கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்தவரையில் காங்கிரஸ் கட்சியை பொறுத்தவரை மிகவும் பலமாக இருக்கிறது. ஏன் நான் இதை சொல்லுகிறேன் என்று சொன்னால், ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு மரியாதைக்குரிய vijayadharani அவர்களை அவர்களுக்கும் இந்த தொகுதிக்கும் எந்த விதமா எந்த விதமான சம்பந்தமும் இல்லாமல் இருந்தாலும் கூட காங்கிரஸ் காங்கிரஸ் கட்சி ஒரு தாய்க்குலம் என்ற முறையில் அவர்களுக்கு தேர்தலில் போட்டியிடுவதற்கான வாய்ப்பை வழங்கியது. உண்மையாக சொல்லப்போனால் விஜயதரணிக்கு முகவரி கொடுத்ததே காங்கிரஸ். ஏனென்றால் விஜயதரணிக்கென்று அங்கே கன்னியாகுமரி மாவட்டத்தில் அவருடைய சொந்த இடம் வந்து கன்னியாகுமரி மாவட்டமாக இருந்தாலும் கூட அவர்கள் முழுவதுமாக சென்னையில் தான் அவர்கள் வசித்து வந்தவர். அப்படிப்பட்ட நிலையில் அவர்களுக்கு தேர்தலில் டிக்கெட் வழங்குவதற்கு வாய்ப்பு கொடுக்கப்பட்டு அவர்கள் கை சின்னத்தில் போட்டியிட்டார்கள். ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு முதல் தேர்தல், ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு இரண்டாவது தேர்தல், அதற்கு பிறகு மூன்றாவது முறையாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு மூன்றாவது தேர்தலில் போட்டியிட்டார்கள். மூன்று தேர்தலிலும் முழுமையாக அவர்களுக்கு அங்கீகாரம் கொடுத்தது காங்கிரஸ் கட்சி. ஆனால் இன்றைக்கு காங்கிரஸ் கட்சிக்கு பச்சை துரோகம் செய்துவிட்டு முழுக்க முழுக்க ஒரு சுயநலமாக இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியில் தன்னை இணைத்திருக்கிறார்கள். சட்டமன்ற உறுப்பினர் என்ற முறையில் நான் ஒன்றை சொல்லிக்கொள்வது, இன்றைக்கு அகில இந்திய அளவில் இருக்கின்ற பாரதிய ஜனதா கட்சி கட்சிக்கும் அகில இந்திய அளவில் இருக்கின்ற காங்கிரஸ் கட்சிக்கும் ஒரு எங்களுடைய காங்கிரஸ் கட்சியினுடைய கொள்கை வேறு, பாரதிய ஜனதா கட்சியினுடைய கொள்கை வேறு. இந்த இரண்டு கொள்கைக்கும் கொள்கைக்கும் எந்த விதத்திலும் ஒத்துப்போகாது. அப்படி இருக்கின்ற சூழ்நிலையில் காங்கிரஸ் கட்சியின் கொள்கையை பின்பற்றி வந்த ஒரு vijayadharani இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியில் ஐக்கியமாகியிருக்கிறார் என்று சொன்னால், நிச்சயமாக எங்களுடைய கொள்கையில் இருந்து அவர்கள் இன்றைக்கு அந்த கொள்கையை பின்பற்றலாம் என்று சொன்னால் அது இதை விட ஒரு மோசமான விஷயம் ஒன்றும் கிடையாது. ஆனால் இன்றைக்கு காங்கிரஸ் கட்சியை விட்டு போயிருக்கின்றார்கள். இதுக்கு மக்கள்தான் தக்க பாடத்தை புகட்டுவார்கள். அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரையில் உங்களுக்கு நல்லா தெரியும், அவங்க ராஜஸ்தான், மத்திய பிரதேசத்துலாம் இது மாதிரி குதிரை பேரம் இவர்களுடைய மற்ற மாநிலங்களில் அரங்கேற்ற எதிர்கட்சி எங்கெல்லாம் இருக்கிறதோ அந்த இடங்கள்லாம் இது மாதிரி குதிரை பேரம் செய்து செய்து ஒரு எம்எல்ஏ தன்னுடைய இயக்கத்திற்கு கொண்டு இந்த எம்எல்ஏ மூலம் மூலமாக மற்றவர்களை பிடிப்பதுதான் அவருடைய அந்த ஒரு கொல்லைப்புறம் வழியாக அரசியல் செய்யக்கூடியதான் பாரதிய ஜனதா கட்சி. இது நிச்சயமாக தமிழகத்தில் இது எடுபடாது. அதுவும் கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்தவரை இன்னும் காங்கிரஸ் கட்சியினுடைய வேட்பாளர் யாரை அறிவித்தாலும் அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள ஒருவரை அறிவித்து நிச்சயமாக அவர்கள் அவர் முடிந்தால் எதிர்த்து போட்டியிடட்டும். பாரதிய ஜனதா கட்சி டெபாசிட் இல்லாத அளவில் தேர்தல் பணியாற்றி எங்களுடைய கட்சியினுடைய வேட்பாளர் நாங்கள் வெற்றி பெற செய்வோம். எங்கள் இதனால் எங்களுக்கு ஒரு எந்த விதமான பாதிப்பு கிடையாது.
இல்லைன்னா நீங்கள் க இது இதை வந்து விளவங்கோடு தொகுதி மக்கள், கன்னியாகுமரி மாவட்ட மக்கள்னா நீங்கள் நேரடியாக கேட்கலாம். அதனால் இவங்களால் காங்கிரஸ் கட்சிக்கு எந்த விதமான பாதிப்பும் எங்களுக்கு கிடையாது.
உங்க மூணு பேருக்குமே இடையிலேயே நிறைய முரண்பாடுகள் ஆரம்பத்திலிருந்து இருந்தது அப்படின்னு சொல்றாங்க. ரெண்டாவது vijayadharani பொறுத்தவரை ஒரு பாரம்பரிய ஒரு காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவங்க. அவங்க அம்மா கூட மகளிர் காங்கிரஸ் மாநில அளவிலெல்லாம் பொறுப்புல இருந்தவங்க தான் பார்வதிமா. அப்போ அப்படிப்பட்ட ஒரு பெரிய ஒரு காங்கிரஸ் பாரம்பரியத்தில் உள்ளவங்க எதுக்கு இப்படி திடீர்னு போறாங்க?
அதாவது காங்கிரஸ் கட்சி இதுக்கு மேலே அவங்களுக்கு அதாவது எவ்வளவோ கட்சியில் உழைக்க உழைப்பவர்கள் இருக்காங்க. ஆனால் ஒரு பெண் என்ற முறையில், ஒரு தாய்க்குலம் என்ற முறையில் அவர்களுக்கு அந்த சீட்டை வழங்கியது. ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு அவர்கள் தேர்தலில் போட்டியிடுவதற்கு அவங்க வந்து சென்னையிலேருந்து வர்றாங்க. வரக்கூடிய டைமில் அவ்வளோ மிகப்பெரிய எதிர்ப்பு அங்கே இருந்தது. அங்கே அந்த அதாவது கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கவங்களுக்கு தான் சீட்டு கொடுக்கணும், நீங்கள் வெளியிலேருந்து இறக்குமதி பண்ணக்கூடாதுன்னு அப்படி மிகப்பெரிய எதிர்ப்பு இருந்து இருந்த பிறகும் அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி தலைமை ஒரு வேட்பாளரை அறிவித்ததனால் ஒரே குடையின் கீழ் அனைவரும் எந்த விதமான கருத்து வேறுபாடு இல்லாமல் கட்சி வேலையை ஒழுங்காக செய்து மிகப்பெரிய ஓட்டு வித்தியாசத்தில் அவர்கள் ஜெயித்தார்கள். இதை விட காங்கிரஸ் கட்சி மூணு தடவை ஒருத்தவங்களை எம்எல்ஏ ஆகி எம்எல்ஏ ஆகியிருக்காங்க. இதை விட காங்கிரஸ் கட்சி என்ன செய்யும்? அதனால் அவங்களுக்கு அகில இந்திய அளவில் பொறுப்பு வழங்கப்பட்டது. இப்போ கூட காங்கிரஸ் சட்டப்பேரவையில் வந்து கொறடா பொறுப்பு அவங்களுக்கு இருக்குது. இதை விட பொறுப்பு எப்படி? இப்போ கட்சியில் உழைப்பவர்களுக்கு நிச்சயமாக காங்கிரஸ் கட்சி அங்கீகாரம் கொடுக்கும். அதில் வந்து எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது.
இல்ல, அவங்க குற்றச்சாட்டே வந்து இப்போ தலைவர் பதவி கூட அவங்களுக்கு கொடுக்கப்படலை, சட்டமன்ற காங்கிரஸ் கட்சியினுடைய குழு தலைவர் பதவி கொடுக்கப்படலை, தொடர்ந்து பெண்கள்ங்கிறது வந்து காங்கிரஸ் கட்சியில் புறக்கணிக்கப்படுறாங்க அப்படிங்கிறது அவங்களுடைய பிரச்சனை. டெல்லியில் அவங்க சேர்ந்த அப்புறம் அவங்க சொல்லக்கூடிய குற்றச்சாட்டு அவங்க பேட்டியில் சொன்ன குற்றச்சாட்டு எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, காங்கிரஸ் கட்சி முழுமையாக அங்கீகாரம் வழங்கியிருக்கிறது இதான் நான் சொல்ல முடியும். ஏன்னா அதாவது அதுதான் ஏற்கனவே சொன்னேன், காங்கிரஸ் கட்சியில் அதுவும் கன்னியாகுமரி மாவட்டத்தில் இவங்களை விட நல்லா உழைக்கக்கூடியவங்கெல்லாம் இருந்திருக்காங்க. ஆனால் கூட காங்கிரஸ் கட்சி ஒருத்தரை வந்து மேலே இருந்து சொல்கிறாங்க இன்னாரு வேட்பாளர். அப்படி இருந்த பிறகும் முழுமையாக வந்து அந்த கட்சிக்கு ஆதரவாக நின்று கடைகோடி தொண்டர்கள் அவங்க வந்து வேர்வை சிந்தி அவங்க இரவு பகலாக உழைத்ததனுடைய அங்கீகாரம் தான் அந்த சட்டமன்ற உறுப்பினர். ஆகவே அந்த சட்டமன்ற இப்போ மூன்று தடவை இது மாதிரி மற்ற மாவட்டங்களில் நீங்கள் பாருங்கள். அதனால் காங்கிரஸ் கட்சி இதில் வந்து மிக நேர்த்தியாக தன்னுடைய பணியை செய்திருக்கிறது. ஆனால் காங்கிரஸ் கட்சிக்கு துரோகம் இழைத்து விட்டு இன்றைக்கு இன்னொரு கட்சி போயிருக்காங்க. அங்கேயாவது அவங்க சந்தோஷமாக இருக்கட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் அவங்க பருப்பு வந்து கன்னியாகுமரி மாவட்டத்தில் வேகாது. இதுதான் உண்மையான நிலை.